Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அறநிலைத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் உங்களோட address, Aadhaar number, mobile number, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். ரெண்டு பேஜஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ண பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கான ஒரு ப்ரூஃபு, அதாவது பள்ளி சான்றுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது உங்களோட மார்க் ஷீட்டும் அட்டாச்மெண்ட் பண்ணலாம், இல்லைனா டிசி இருந்தாலும் ஓகே. அப்புறம் ஆதார் கார்டு, அப்புறம் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, நன்னடத்தை சான்று வந்து கேட்குறாங்க. அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஸ்டாம்ப் போட்டுன ஒரு கவர் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? போஸ்ட் கவர், அதில் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஸ்டாம்ப் போட்டு நீங்கள் அனுப்புகிறதுல வச்சு சென்ட் பண்ணணும். ஓகேவா? இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டுக்கு, அதாவது டிரைவர் போஸ்ட்டுக்கு. சேல்ரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் சேல்ரி உங்களுக்கு. எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹெவி வெஹிக்கிள், அதாவது கனரக வாகனம் டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. முதல் உதவி அதற்கான சான்றிதழ் வச்சுன்னு இருக்கணும். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. உடல்நிலையும் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்ட்டு நாலு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஏஜ் லிமிட்டு நாற்பத்தஞ்சு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. அதனால் நிறைய பேர் வந்து இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். டிரைவர்ஸ் எல்லாம் இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஏன்னா அவங்களோட ஜாப் ரிலேட்டடாக எக்ஸ்பீரியன்ஸும் வச்சுன்னு இருப்பாங்க, அண்ட் ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸும் வச்சுன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அக்டோபர் நாலாம் தேதி வரலும் இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு அர்த்த நாரீஸ்வரர் திருக்கோயில், திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம், இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், நாமக்கல்ல இருக்கிறவங்களாம் தாராளமே வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதற்கு நாலு வேக்கன்சிஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலிருந்தே, அதாவது அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் திருச்செங்கோட்டில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாலு டிரைவர் வேக்கன்சி. தேவைப்படுறவங்க அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் OTHER VIDEOS LINK இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட ஏதாச்சும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இதனோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஒரு சில பேசிக் இன்ஃபர்மேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.